ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வன் ரெண்டாவது பாகத்தில் நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் யானை மிரண்டது. அதாவது போன அத்தியாயத்தில் பூங்குழலி அருண்மொழிவர்மர்கிட்ட இந்த மாதிரி நான் இந்த தொண்டைமான் ஆற்றுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால், அதுக்கப்புறம் வந்து அங்கே இருந்த பூதி விக்ரமகேசரி, பார்த்திபேந்திர பல்லவன் எல்லாரும் வந்து கூட்டு போக மாட்டேன்னு சொல்லு, கூட்டு போக மாட்டேன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் அவள் வந்து கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டா. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, பார்த்திபேந்திர பல்லவனை பூதி விக்ரமகேசரி தனியாக கூட்டிகிட்டு போய் ஏதோ பேசுகிறாரு. அப்போது அங்கே வந்து என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியல. திடீர்னுட்டு பார்த்திபேந்திர பல்லவன் நான் வந்து திருப்பி வந்து உங்கள் அண்ணன்கிட்டயே போகிறேன், வெறும் கையோடு போகிறேன், நான் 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 எந்த விஷயத்துக்காக வந்தேனோ அந்த விஷயம் வந்து நடக்காமலே போயிடுச்சு, வெறும் கையோடையே போகிறேன், உங்கள் அண்ணன் வந்து என்னை வந்து சத்தம் போடுவார், இந்த மாதிரி விஷயம் நடக்காமல் திரும்பி வந்திருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவார். அது என்னன்னு அவர் என்ன சத்தம் போட்டாலும் எனக்கும் அந்த விஷயத்துக்கும் வந்து ஒரு சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால நான் திருக்கோண மலையில் அங்கே அங்கே வந்து என்னோடய கப்பலை விட்டுட்டு வந்திருக்கேன். திருக்கோண மலைக்கு நான் திரும்பி போகிறேன், அங்கே என்னோடய கப்பல் இருக்குது, அங்கேருந்து நான் காஞ்சிபுரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவனை பார்த்து நீயும் வா, திருக்கோண ம மலைக்கு வா அப்படின்னு பார்த்திபேந்திரன் சொல்கிறான். அப்படியே சொல்லும் போது வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான்னா, இல்லை இல்லை நான் வந்து இளவரசரை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போது பார்த்திபேந்திர பல்லவன் சரி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நீ மாட்டினதுக்கப்புறம் என் கூட வராததை பற்றி நீ கவலைப்படுவ, அப்புறமா நீ வருத்தப்படுவ அப்படின்னு பார்த்திபேந்திரன் பார்த்திபேந்திரன் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது அருள்மொழிவர்மர் இந்த இந்த ஆறு தொண்டைமான் ஆறு வரைக்குமாவது பூதி விக்ரமகேசரியோடு சேர்ந்து நீங்களும் வரக்கூடாதா, என்னை வந்து அந்த கப்பலுக்கு ஏற்றி விட நீங்கள் வரக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு பார்த்திபேந்திர பல்லவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை நான் அந்த பாவத்துக்கு ஆளாக மாட்டேன், நான் திருப்பி என் கப்பலுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் இப்போ தொண்டைமான் ஆற்றுக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டுருக்க வழியில் என்ன ஆகுதுன்னா, ராஜபாட்டை வழியாக போனால் அங்கே இளவரசரை இளவரசர் வராருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்க மக்கள் ஒன்று கூடிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப தாமதமாக தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ராஜபாட்டை வழியாக இருக்கிற காட்டு வழி பாதையில் போகிறாங்க. அப்படியும் போகும்போது அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, பூதி விக்ரமகேசரி என்ன பண்ணாருன்னு தெரியல. அங்கே இருக்கிற கிராமத்து சின்ன கிராமத்து ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இளவரசரை உபசரித்து அவருக்கு மாலை போட்டு மரியாதையெல்லாம் பண்ணி என்னெல்லாமோ வராங்க. விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இதெல்லாம் நடக்குது. அப்போ வந்தியத்தேவன் ரொம்ப இதுவாக யாருக்கும் இது பண்ணாமல் ஆழ்வார்க்கடியான் கிட்ட போய், இந்த பார்த்திபேந்திர பல்லவன் எதுக்காக நான் அவன் கூட வராததை பற்றி நான் கவலைப்படுவேன்னு சொன்னான், ஏன் அப்படி சொன்னான், என்ன இருக்கும் அந்த இதில், அவன் அப்படி சொன்னதில் என்ன விஷயம் இருக்கும் அப்படின்னு வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து கேட்குறான். அதுக்கு ஆழ்வார்க்கடியான் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி இங்கே பாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பூதி விக்ரமகேசரியும் இந்த பார்த்திபேந்திர பல்லவனும் தனியாக ஏதோ பேசிக்கிட்டாங்க. என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க ஏதோ ஒரு சூழ்ச்சி செஞ்சுருக்காங்க. இளவரசரை அந்த கப்பலுக்கு கூட்டிகிட்டு போ போகிறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தணும்னு ஏதோ திட்டம் போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த பூதி விக்ரமகேசரி இங்கே இந்த கிராமத்துக்கு முன்னாலேயே ஆளை அனுப்பி இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க வந்து இவ்வளோ மரியாதை இவ்வளோ விருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே பாரு இளவரசரோட முகத்தை பாரு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறாரு ஆழ்வார்க்கடியான். அதை இப்போ கேட்டுட்டு வந்தியத்தேவன் வந்து இளவரசரோட முகத்தை அப்படி பார்க்குறான். அவர் வந்து கடுமையான கோபமாக கொஞ்சம் வார்த்தை பேசும்போதோ இல்லை அவன் கூட வாள் சண்டை போடும்போதோ இந்த மாதிரி முகத்தை வந்து வந்தியத்தேவன் பார்க்கல. ஏன்னா அப்போல்லாம் கூட கோபமாக பேசும்போது வாள் சண்டை போடும்போதெல்லாம் கூட நல்லா சிரித்த மாதிரி இருந்தது முகம். ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அப்படியே ரொம்ப செக்க செவேர்னு இருக்குது, ரொம்ப இதுவாக அவர் என்னமோ அவருக்கு இந்த விஷயத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு தோணுது. அதை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தா பூங்குழலி இந்த இவங்க எல்லாரும் இளவரசரை கூட்டிகிட்டு போகிறாங்க குதிரையில். ப இந்த போ போர் வீரர்கள் வராங்க, சேனாதிபதி வராரு, வந்தியத்தேவன் வரான், ஆழ்வார்க்கடியான் எல்லாரும் அப்படி போயிட்டுருக்காங்க. அதுக்கு பின்னால் பெரிய யானையில் யானை பாகனும் பூங்குழலியும் வந்து உட்காந்துருக்காங்க. அதில் அப்படி மெதுவாக போயிட்டு இருக்கும்போது பூங்குழலிக்கு இப்படி தோணுது, ச்சே இந்த மாதிரி இது ஆயிடுச்சே, இளவரசரோட தனியாக பேசிட்டு வரலாம், அவரோட வந்து நிறைய விஷயம் பேசலாம், நிறைய இது பண்ணலாம், நம்ம மனசில் உள்ளதை அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருந்தோமே, இப்படி ஆயிடுச்சே, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து இப்படி இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இனிமே நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், என்ன பண்ணுறது இப்படி இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இளவரசர் அந்த கப்பலுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் போன கப்பலும் நம்ம வந்து இந்த க கத்தி, அதாவது கடலில் விழுந்து நம்ம வந்து செத்துடணும் அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ வந்து திடீர்னு அவளோட பூங்குழலியோட கத்தி வந்து அவ கிட்ட வந்துடுது. இந்த அருமை கத்தியே, நீ எப்படி இங்கே வந்த, உன் உன்னை கொண்டு வந்து சேர்த்தது யார், நீ வந்து வந்தியத்தேவன் தூக்கி போட்டதுனால தொ தொலைஞ்சு போயிட்டேன்னு நினச்சேன், சரி உன்னை வந்து கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூட பேசிட்டு அப்படி கத்தியை நெஞ்சில் வச்சுட்டு அப்படி அதுக்கு வந்து சின்னதாக ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே நெஞ்சில் வச்சுட்டே வரா. அப்படி வச்சுட்டு வரும்போது என்னெல்லாமோ யோசனை ஓடுது. இளவரசரும் பூங்குழலியும் வந்து என்னெல்லாமோ பேசிக்கிறாங்க. அப்போ வந்து கா காட்டுக்குள்ளே அப்படி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது அதாவது அவ கனவு உலகத்தில் இருக்கா, மற்றவங்கெல்லாம் வந்து இங்கே இளவரசரை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு அம்பு ஒரு அம்பு வந்து இளவரசரை நோக்கி வருது. இளவரசரும் அந்த அம்பு வேகமாக வரதை பார்த்துட்டு அவர் அவரோட குதிரையை வேகமாக திருப்புறாரு. அந்த அம்பை நோக்கி அப்படி வேகமாக போகிறாரு. அப்படி போகும்போது அந்த அம்பு என்ன ஆகுதுன்னா, ஆழ்வார்க்கடியான் வந்து தலையில் ஒரு தலப்பாகை மாதிரி ஒன்று வச்சுருக்காரு. அது வந்து ஆழ்வார்க்கடியானோட தலப்பாகையை அப்படி கொத்தி எடுத்துகிட்டு போயிடுது. ஆழ்வார்க்கடியான் அப்படி தலையை தடவி பார்க்குறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுது. ரொம்ப எல்லாரும் பயந்து போய் பார்க்குறாங்க, என்னடா இது அப்படின்னு. அப்போ அதாவது பூதி விக்ரமகேசரி அருண்மொழிவர்மர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பார்த்தீங்களா இளவரசே, நான் சொன்னேன்ல உங்களை நான் வந்து தனியாக அனுப்பியிருந்தா, இந்த பொண்ணு கூட தனியாக அனுப்பியிருந்தா என்ன ஆயிருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அருண்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, சேனாதிபதி, நான் உயிரோட இங்கேருந்து என்னோட தந்தை கிட்ட போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதில் என்ன சந்தேகம், உன் என் உயிரை கொடுத்தாதான் உங்களை நான் வந்து காப்பாற்றுவேன், என்கிட்ட இவ்வளோ படை இருக்குது, இவ்வளோ சேனை இருக்குது, இவ்வளோ வீரர்கள் இருக்காங்க, உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அருள்மொழிவர்மர், இங்கே பாருங்க தளபதி, நான் வந்து இந்த யானை பாகன் மாதிரி வேஷம் போட்டுட்டு இலங்கைக்குள்ளே இருக்கிற சில இதெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு யானை பாகன் மாதிரி தானே வேஷம் போட்டுட்டு அங்கே இலங்கைக்குள்ளே எல்லாத்தையும் போய் சுற்றி பார்த்தேன், நிறைய ஆட்களை பார்த்தேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஆமாம், யானை பாகன் வேஷம் போட்டு தான் நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தீங்க, இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு. அதுக்கு அருள்மொழிவர்மன் சொல்கிறாரு, இப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் யானை பாகன் வேஷம் போட்டுட்டு யானை மேலே உட்காந்து நான் வரேன், இந்த யானை பாகன் என்னோட குதிரையில் வந்து உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இந்த பூதி விக்ரமகேசரி என்ன சொல்கிறாருன்னா, இளவரசே, நீங்கள் சொல்கிறது எதுவும் நல்ல விஷயமா தான் தெரியுது, ஆனால் இந்த யானை பாகனுக்கு வந்து குதிரை ஓட்ட தெரியணுமே, குதிரை ஓட்ட தெரியாமல் வந்து எப்படி குதிரையில் வந்து உட்காருவான் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து குதிரை ஓட்ட தெரிஞ்சால் தெரியட்டும், இல்லைன்னா கீழேருந்து குதித்து நடந்து வரட்டும், அப்படியே இல்லைனாலும் அப்படியே திரும்பி ஓடட்டும், எனக்கு என்ன அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணுறது, இந்த பொண்ணை என்ன பண்ணுறது அப்படின்னு கே கேட்குறாரு. அப்போ அவள் வந்து அவள் மேலே உட்காந்துக்கணும், இல்லைன்னா என் கூட உட்கார்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா கீழே குதித்து நடந்து வரட்டும் அப்படின்னு அருள்மொழிவர்மன் சொல்கிறாரு. அப்போ வந்து யானை பாகன் மாதிரி வேஷம் போட்டுட்டு அந்த இதில் யானை மேலே யானை வந்து அப்படி மண்டி போட்டு ப படுக்குது. ப படுத்துட்டு அது அப்படியே மேலே ஏறுறாரு. மேலே ஏறின உடனே பூங்குழலி கிட்ட, இங்கே பாரு பூங்குழலி சமுத்திரகுமாரி, இந்த மாதிரி நான் உன் கூட உட்கார்றதுல உனக்கு ஒரு கூச்சமும் இல்லையே, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பூங்குழலி, நீங்கள் என் பக்கத்தில் உட்கார்றதுக்கு நான் நிறைய புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு அவ சொல்கிறா. அந்த இது அப்படியே எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பூங்குழலிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இளவரசர் வந்து பூங்குழலி பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவ அப்படியே கனவு உலகத்துக்கு போயிடுறா. அங்கே பார்த்தா ஏதோ சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது, வானம்லாம் அவள் பக்கத்தில் வந்து வருது. இந்த யானை வந்து இந்திரலோகத்தில் இருக்கிற இந்திரனோட யானை ஐராவதமாக தெரியுது. யானை பாகன் வந்து இந்திரனா தெரிகிறான். அப்படியே வந்து இப்போ அப்படி அவள் வந்து கனவுல அப்படியே யோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்போ பார்த்தா இந்த இது இளவரசர் திடீர்னு பூங்குழலி கிட்ட, இங்கே பாரு, யானைக்கு திடீர்னு மதம் பிடிச்சா நீ வந்து பயந்துட மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, இல்லை நான் வந்து பயப்படவே மாட்டேன் அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அதுவும் இல்லாமல் நீங்கள் என் பக்கத்தில் இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு அவ வந்து கேட்குறா. அப்போ சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த யானைக்கு மதம் பிடிக்க போகுது, நீ நீ உட்காந்துருக்க இடத்துக்கு கீழே கயிறு இருக்கு பாரு, அதை கெட்டியாக பிடிச்சிக்க அப்படின்னு மெதுவாக சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து யானையோட காது காதில் என்னமோ சொல்கிறாரு. அவருக்கு வந்து நல்ல யானை பாஷை தெரியும், அதனால யானை காதில் என்னமோ சொல்கிறாரு. யானை வந்து அப்போ யானையோட வேகம் வந்து ஜாஸ்தியாகுது, போக போக ஜாஸ்தியாகுது. அப்படி இப்போ போய்கிட்டே வேகமாக நடக்க ஆரம்பிக்குது. திடீர்னு பார்த்தா ரொம்ப இதுவாக ரொம்ப மதம் பிடிச்ச மாதிரி அப்படி வேகமாக போகுது. எல்லாரும் ரொம்ப இதுவாக பயந்து போய் பார்க்குறாங்க, ஐயோ யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு, என்ன ஒரு இது அப்படின்னு இந்த பூதி விக்ரமகேசரி சொல்கிறாரு. அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு யானை அப்படி போகிறப்போ நிலம் வந்து நடுங்குது, மரம்லாம் ஆடுது, பறவையெல்லாம் வந்து கத்துது, எல்லாம் பயந்து போய் வேறு வேறு இடத்துக்குலாம் பறந்து போகுது. அதை அப்போ நினச்சி என்னடா இது இவ்வளோ வேகமாக போகுது அப்படின்னு பூங்குழலி வேற பயந்து போயிருக்கா. அவ அவகிட்ட இளவரசர் வந்து அவ்வளோ சொன்னார், யானையை யானைக்கு திடீர்னு மதம் பிடிச்சா நீ வந்து பயப்பட மாட்டேன்னு கேட்டார், நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் அப்படின்னு அவ சொன்னான். ஆனால் இப்போ வந்து பூங்குழலி அப்படி வந்து பயந்துக்கிட்டு இருக்கா, கண்ணில் அவ்வளோ பயம் இருக்குது. பயத்தில் என்ன ஆகுதுன்னே தெரியல. அப்படி அந்த காடு அப்படியே சு சுழல்ற சுழல்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இளவரசர் சுழல்றாரு, அவளுக்கு தலையே சுற்றுது, அப்படியே எல்லாமே சுற்றுற மாதிரி இருக்குது. அப்படியே வேகமாக அந்த இடத்த விட்டு போயிடுச்சு யானை. அப்புறமா அந்த இது அந்த இடத்த விட்டு போகிறதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து அடுத்த அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் சிறை கப்பல். இந்த அத்தியாயத்தில் அதாவது யானை ரொம்ப மதம் பிடிச்ச மாதிரி ஓட ஆரம்பிச்சதில்ல, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு இடத்துக்கு வராங்க, தாமரை குளம்னு ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே வந்து என்ன ஆகுதுன்னா, பூங்குழலி நம்ம வந்து பூமியில தான் இருக்கோமா இல்லை சொர்க்கத்தில் இருக்கோமான்னு குழப்பத்தில் இருக்கா. ஏன்னா வந்து யானை அவ்வளோ வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலங்கையில் இருக்கோமா இல்லை வேறு ஏதாவது ஒரு அஹ், நாட்டுக்கு வந்துட்டோமா அப்படின்னு அவ வந்து யோசிக்கிறா. அப்படியே யோசிச்சுட்டு இப்படி இதாகும்போது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு பார்த்தா யானை ரொம்ப சாதாரண அஹ், இதுக்கு நிலைமைக்கு திரும்பிடுது. வேகமும் யானையோட வேகமும் குறையுது. ரொம்ப சாதாரணமாக அது வந்து நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் யானையை ஒரு இடத்துல நிறுத்துறாரு அருள்மொழிவர்மர். இப்படி அஹ், நிறுத்திட்டு அஹ், இந்த தாமரை குளம் பக்கத்தில் போகிறாரு. போய் உட்கார்றாரு. அப்போ வந்து யானையிலேருந்து பூங்குழலியும் குதிக்கிறா. குதிச்சு அங்கே யானை, அதாவது அருள்மொழிவர்மர் பக்கத்தில் போகிறா. அவர் வந்து அவர் பக்கத்தில் உட்காரலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு அஹ், இது குழப்பமாகவே இருக்குது. ஆனால் அருள்மொழிவர்மர் அஹ், பூங்குழலியை பக்கத்தில் உட்கார சொல்கிறா. உட்கார சொல் அருள்மொழிவர்மர் பூங்குழலியை பக்கத்தில் உட்கார சொல்கிறாரு. சாரி, த தப்பாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து யானை அஹ், வந்து அதுக்கு அதுக்கு பசிக்கும்ல, அதனால பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட கிளைய உடச்சி தும்பிக்கையால் உடச்சி அதை அப்படியே அது வாயை பெருசாக திறந்து அப்படியே வாய்க்குள்ளே போடுது. போட்டு சரிக்குது, அதை சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்போ பூங்குழலி கிட்ட அருள்மொழிவர்மர் இந்த மாதிரி, இங்கே பாரு பூங்குழலி, எல்லாருமே அவங்க இஷ்டத்துக்கு நான் நடந்துக்கணும், அவங்களோட இதுக்கு நான் வந்து எல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீ ஒருத்தி தான் வந்து ஆஹ், என் இஷ்டத்துக்கு என்னை வந்து அஹ், இருக்க சொல்கிற, நான் எது சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு பூங்குழலி, என்னை வந்து அங்கே எந்த அஹ், அதாவது அந்த கப்பலுக்கு என்னை கூட்டு போகக்கூடாது, என்னை வந்து ஆஹ், அவங்க அந்த இதுலேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கா காப்பாற்றி வந்து அந்த பெரிய வேளார் இருக்கார்ல, அவர் அவரோட தம்பி பொண்ணுக்கு என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இலங்கைக்கு ராஜா ஆக்கணும்னு நினைக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறம் தஞ்சையிலையும் ஆஹ் வந்து இந்த மாதிரி ஜோசியர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட ஜாதகத்துக்கு என்னோட ராசிக்கு நான் வந்து பெரிய ஆஹ் மன்னனாவேன், பெரிய இதெல்லாம் பெரிய சாதனையெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த விஷயத்தில் விருப்பமே கிடையாது. எனக்கு அரசாளணுங்கிற விருப்பமே கிடையாது. ஆஹ் நான் இப்படி ஆஹ் ஒரு என்னதான் இருந்தாலும் கடவுளும் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. ஏன்னா எனக்கு முன்னால் என்னோட அண்ணன் ஆதித்த கரி கரிகாலர் இருக்கார். அதுக்கப்புறம் என்னோட பெரிய தாத்தாவோட பையன் மதுராந்தக தேவர் இருக்கார். அவருக்கும் வந்து அவர் சிவபக்தராக தான் இருந்தார். இப்போ வந்து எனக்கு இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அவர் அவரும் வந்து சிம்மாசனத்துக்கு ஆசைப்படுறாருன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு அருண்மொழிவர்மர் சொல்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இவ வந்து கேட்குறா. எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? எல்லாரும் அதைத்தானே பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லா இதுவும் இதாகுது. எனக்கு என்ன ஆசைன்னா, நான் வந்து இந்த இலங்கை மாதிரி கடல் கடந்து வேறு நாட்டுக்கெல்லாம் போகணும், வேறு ஆட்களெல்லாம் பார்க்கணும், அங்கே இருக்கிற இதெல்லாம் க கடலில் அப்படியே போயிட்டே இருக்கணும், என்னெல்லாம் நிறைய போ போருக்கு போகணும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த இதெல்லாம் அவரோட ஆசையெல்லாம் அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்புறம் பூங்குழலியை கேட்குறாரு, என்னோட ஆசையெல்லாம் நான் வந்து உன்கிட்ட சொன்னேன்ல, இப்போ உன்னோட ஆசை உனக்கு எதில் ரொம்ப ஆர்வம் அப்படின்லாம் கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி என்ன சொல்கிறான்னா, எனக்கு வந்து எதில் ரொம்ப ஆர்வம்னா, அதாவது நடு கடலில் கப்பலை ஓட்டிகிட்டு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கப்பல் இல்லை, படகை ஓட்டிகிட்டு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இதில் கடல் அலை அப்படி மேலேயும் கீழேயும் போயிட்டு வரும். சில சமயம் இந்த சுழற்காற்றெல்லாம் வந்தால் கடல் அலை அப்படி வானம் வரைக்கும் போகும். வானம் வரைக்கும் போய் அங்கே இருக்கிற மேகத்தெல்லாம் வந்து தொ தொடலாம். திடீர்னு அது பாதாளம் வரைக்கும் போகும். அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த கொள்ளிவாய் பிசாசுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இதுன்ட்டு அவள் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்கா. அப்போ நீ ரொம்ப வித்தியாசமான பொண்ணு தான் அப்படின்னு அருள்மொழிவர்மர் சொல்கிறாரு. அப்போ பூங்குழலி, நீங்களும் உங்கள் நண்பர் மாதிரி என்னை பைத்தியக்காரின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறா. இல்லை, உனக்கு பிடிச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி சரி அதெல்லாம் விடு, இங்கே இந்த இலங்கை தீவில் ஒரு மூதாட்டி ரொம்ப இதுவாக ஒரு பேசக்கூட சக்தி இல்லாமல் ஒரு மூதாட்டி இருக்காங்கல்ல, அவங்கள உனக்கு தெரியுமா, அவங்கள நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்குறாரு அருள்மொழிவர்மன். அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, ஐயா எனக்கு நான் என்னோட சின்ன வயசுலேயே என்னோட அம்மாவை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க தான் எனக்கு அம்மா, அவங்க தான் எனக்கு குரு மாதிரி, அவங்க அவங்க தான் என்னை வந்து வளர்த்தாங்க அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. அந்த மாதிரி அப்படியா, அவங்கள உனக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி ஆமாம் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ அருள்மொழிவர்மர் என்ன கேட்குறாருன்னா, அவங்களுக்கு ஏதாவது இருப்பிடம், அதாவது வீடு மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கா, இல்லை இப்படி தான் காட்டில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னு கே கேட்குறாரு. அதுக்கு பூங்குழலி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை, அவங்களுக்கு காட்டுக்குள்ளே ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குது. அந்த குகையில் அவங்க வந்து பெரும்பாலும் அங்கே தான் இருப்பாங்க. அந்த குகையில் வந்து ஒரு சித்திரம் மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் உங்கள் முகத்தை பார்த்து உங்களை பார்த்தக்கப்புறம்தான் வந்து உங்களை நேரில் பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற நினப்பு எனக்குள்ளே வந்தது அப்படின்னு அவள் வந்து சொல்கிறா. அதுக்கப்புறம் கோடியக்கரையில் தான் உங்களை வந்து முதல் முதல்ல பார்த்தேன். அந்த ஓவியத்தையும் உங்கள் முகத்தையும் பார்த்தக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை எப்படி அவங்க வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சொல்கிறா. அப்போ இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா அருள்மொழிவர்மர், அது வந்து என்னோட பெரிய அம்மா, அவங்க தான் வந்து என்னோட அம்மாவாக வந்திருக்கணும். ஆனால் அவங்க வந்து அவங்கள எங்கள் அப்பா விட்டு விட்டுட்டு வந்ததுனால வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு நினச்சிட்டு அந்த இதில் தான் எங்கள் அப்பா, அதாவது சக்கரவர்த்தி வந்து உடல்நிலை அவருக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் கிட்ட தான் நான் இப்போ இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்து யோசிக்கிறேன். ஆனால் இவங்கெல்லாம் வந்து என்ன சக்கரவர்த்தி கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இதில் அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற வருத்தத்தில் தான் அவர் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதாவது அதையே தான் அவர் வந்து நினச்சிட்ருக்காரு அப்படின்னு பூங்குழலி கிட்ட சொல்கிறாரு அருள்மொழிவர்மர். அந்த இதில் என்ன ஆகுதுன்னா, அருள்மொழிவர்மர் பூங்குழலி கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இங்கே பாரு பூங்குழலி, எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா, நடுவில் எனக்கு ஏதாவது ஆகிட்டா இந்த விஷயத்த எங்கள் அப்பா சக்கரவர்த்திகிட்ட நீ சொல்லணும். அதாவது எங்கள் பெரியம்மா உயிரோடு தான் இருக்காங்கன்னு நீ சொல்லணும். அவங்கள நீ வந்து சக்கரவர்த்தி கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கணும், அப்போ தான் அவர் வந்து நம்புவார் அப்படின்னு பூங்குழலி கிட்ட சொல்கிறாரு. அப்போ பூங்குழலி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க இளவரசே, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது, இந்த நாட்டையே ஆள வந்தவர் நீங்கள் அப்படின்னு பூங்குழலி சொல்கிறா. அப்போ பூங்குழலியை பார்த்து அருள்மொழிவர்மர், பாத்தியா நீயும் வந்து இப்படி இதுவாக மற்றவங்க மாதிரி பேசுகிற பாத்தியா அப்படின்னு சொ சொல்கிறாரு. அதை அதை கேட்டுட்டு இனிமேல் நான் பேச மாட்டேன். அதாவது உங்ககிட்ட நான் ஒன்று சொல்கிறேன் பூங்குழலி, அதாவது உன்னை ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சா நீ என்ன பண்ணுவ? உட்காரு, நீ வந்து ராணியாரு இந்த நாட்டுக்கு அப்படின்னு சொன்னால் நீ என்ன சொல்லுவ அப்படின்னு கேட்குறாரு அருள்மொழிவர்மர். அதுக்கு பூங்குழலி சொல்கிறா, இல்லை வேண்டான்னு தான் சொல்வேன். ஏன்னா எனக்கு என்னோட படகு இருக்குது, என்னோட இது, நான் எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அங்கே சிம்மாசனத்தில் உட்காந்தா ஒன்றுமே பண்ண முடியாது, நிம்மதியாகவே இருக்க முடியாது, அப்படி என்னோட ஏழை வாழ்க்கையே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அருள்மொழிவர்மர் என்ன சொல்கிறாருன்னா, அதே தான் நானும் சொல்கிறேன், நான் வந்து அரசர் ஆகிறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய கஷ்டம் உலகத்திலே கிடையாது. அரண்மனை மாதிரி ஒரு பெரிய சிறை சிறைச்சாலை இந்த உலகத்திலே இல்லை. கிரீடத்தோட இது க கனம் த அது வந்து தலையில் ஒரு கனம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கனமாக இருக்கும், அதை மாட்டிகிட்டு எப்படி இருக்கிறது, சிம்மாசனத்தில் எப்படி உட்கார்றது, இதெல்லாம் பற்றி யோசித்தாலே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இருந்தாலும் நான் என்னோடய அப்பாவை போய் பார்க்கணும், அவர் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி போகிற வழியில் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் வந்து அரசர்கிட்ட அவங்கள வந்து காமிக்கணும் அப்படின்னு திருப்பி சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது யானையில் அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, தொண்டைமான் ஆற்றுக்கிட்ட வந்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இப்போ வந்து இளவரசரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கான கப்பல்கள் ரெண்டு பூங்குழலி பூங்குழலி பார்த்தப்ப இருந்தது. ஆனால் இப்போ இளவரசரை கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த கப்பல் இல்லை. பூங்குழலிக்கு ஒரே குழப்பமா இருக்குது, என்னடா இது, இந்த கப்பல் வந்து நம்ம பார்த்தப்ப இங்கே தானே இருந்தது, இப்போ எங்கே போச்சு அப்படின்னு இப்போ எங்கே போச்சு அப்படின்னு பார்க்குறா. அப்படி பார்க்கும்போது திடீர்னு அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி கப்பல்லாம் நிற்கிது. அதை பார்த்துட்டு அருள்மொழிவர்மர் அங்கே பாரு பூங்குழலி அப்படின்னு சொல்கிறாரு. அதோட அந்த இடத்துல அந்த கப்பலை நோக்கி அவங்க வந்து போகிறாங்க. அதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் அருள்மொழிவர்மர் அங்கே போகிறாரா, அந்த கப்பலுக்கு போகிறாரா, தஞ்சாவூருக்கு போக போகிறாரா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.